Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதத்துல ஃபேமிலி லாஸ்ல இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பத்தி தான் வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் சுப்பீனா பெட்டிஷன்னா என்ன, அதை எப்படி எதற்காக தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு வந்து டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது சுப்பீனா பெட்டிஷன்ங்கிறது ஒரு கம்பீட்டன்ட் பர்சன் கிட்ட இருந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்கறதுக்கு பேர் தான், கேட்கறதுக்காக ஒரு பெட்டிஷன் போடுறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் சுப்பீனா பெட்டிஷன். சுப்பீனா பெட்டிஷன் வந்து எப்ப வரும் அப்படின்னு சொன்னா ஒரு எவிடன்ஸ் ஸ்டேஜ்ல தான் நம்ம இந்த பெட்டிஷனை தாக்கல் செய்யலாம், இந்த மனுவை தாக்கல் செய்ய முடியும். இந்த சுப்பீனா பெட்டிஷன்ங்கிறது ஃபேமிலி கேசஸ்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள மனைவி வந்து மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கணவர் வந்து எந்த ஆபீஸ்ல வேலை செய்யறாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனா என்ன டெசிக்னேஷன்ல இருக்காங்கன்னு தெரியல, இல்ல என்ன சேலரி வாங்குறாங்கிறது அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து தாராளமா நீதிமன்றத்துல ஒரு சுப்பீனா பெட்டிஷன் தாக்கல் செய்து, என் கணவர் வந்து இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறாரு, என்ன டெசிக்னேஷன்ல இருக்காருன்னு தெரியல, என்ன சேலரி வாங்குறாருன்னு தெரியல, கணவனை பத்திய விவரங்கள் எனக்கு தெரியல, அதனால இந்த விவரங்கள்லாம் எனக்கு வழக்குக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபீஸ்ல இருந்து ரெக்கார்ட்ஸை கொண்டு வர சொல்லி கேட்கலாம். என்ன டெசிக்னேஷன்ல இருக்கிறாரு, எவ்வளவு சேலரி வாங்குறாருன்னு அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் அந்த டீடைல்ஸ் கொண்டு வர சொல்லி நம்ம சுப்பீனா பெட்டிஷன் போடலாம். இல்ல அந்த ஆபீஸ்ல அவருடைய இமிடியேட் அவருடைய அதிகாரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கேட்டு டைரக்டா அவங்க வந்து சாட்சியமா சொல்ல சொல்லியும் நம்ம வந்து தாராளமா சுப்பீனா பெட்டிஷன் போடலாம். குடும்ப நல வழக்குகள்ல கணவன் மனைவிக்குள்ள அவங்க ஒருத்தர் பத்திர மற்றவங்களுடைய டீடைல்ஸ் தெரியல, வேலை, அவங்களுடைய சம்பளம், டெசிக்னேஷன், அதே மாதிரி மருத்துவ சம்பந்தமானது, இந்த மாதிரி விவரங்கள் தெரியல அப்படின்னா நம்ம தாராளமா சுப்பீனா பெட்டிஷன் போட்டு அந்த விவரங்களை நம்ம கேட்கலாம். ஆக்சுவலா சுப்பீனா பெட்டிஷன் நம்ம எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு நடக்குது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, மனைவிக்கோ கணவருக்கோ வந்து ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு மனநோய் இருக்குன்னு தெரியுது, அதை மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. தம்பதிகள் யாரோ ஒருத்தர் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாங்க இன்னொருத்தருக்கு இருக்குங்கிறத. சோ இல்லைன்னு அவங்க வந்து சொல்றாங்க. இவங்க வந்து இந்த டாக்டர் கிட்ட வந்து மருந்து வாங்கி சாப்பிடுறாங்கிறது தெரியுது. ஆனா இந்த நோய் வந்து குணப்படுத்தக்கூடிய நோயா இல்லையாங்கிறது வந்து நமக்கு தெரியாது. நம்ம வந்து கணவனோ மனைவியோ யார் வந்து இந்த மாதிரி மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க, விவாகரத்து கேட்டு இந்த மாதிரி இந்த வியாதியோட ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணிட்டாங்க, இது உண்மையா என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா. அந்த மனு தாக்கல் செஞ்சவர் வந்து அந்த டாக்டர் கிட்ட போய் கேட்டாங்கன்னா டாக்டர் வந்து சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது கணவன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செய்வாரு, சுப்பீனா பெட்டிஷன் தாக்கல் செய்வாரு. தாக்கல் செஞ்சு யார் எக்ஸ்பர்ட், அந்த டாக்டர் யார் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களோ அவங்கள வரவழைச்சு இந்த வியாதி வந்து குணப்படுத்தக்கூடிய வியாதியா, இவங்க உங்ககிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு அவங்க நீதிமன்றம் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸோட அவரை வர சொல்லலாம், இல்ல அவருடைய எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனை வந்து நீதிமன்றத்துல கொடுக்க சொல்லலாம். அந்த மாதிரி கொடுக்க சொல்லி வந்து ஒரு மனு தாக்கல் செய்யணும். அந்த மனுவுக்கு பேரு தான் சுப்பீனா பெட்டிஷன். இந்த சுப்பீனா பெட்டிஷனும் ஆப்போசிட் சைடுக்கு வந்து சர்வ் ஆகும். அந்த நோட்டீஸ் போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து அதுக்கு கவுண்டர் தாக்கல் செய்வாங்க. கவுண்டர் தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் பெட்டிஷனர் ஆர்கியூ பண்ணுவாங்க, அப்புறம் ரெஸ்பாண்டன்ட் ஆர்கியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது பெட்டிஷன் அலோவ் ஆனா மட்டும்தான் அந்த சுப்பீனா பெட்டிஷன் வந்து சுப்பீனா பெட்டிஷன்ல நம்ம வந்து யாரையாவது வர சொல்லி நம்மளோட எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் யாரை வர சொல்லணுமோ அவங்கள வர சொல்லி எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சரியான தாம்பத்திய உறவு இல்ல, அவங்களால அவர் கணவனும் மனைவியும் அவர் ஒருவர் வந்து இம்பார்ட்டன்ட்னு மற்றவங்க குற்றம் சொன்னாங்கன்னா அவங்க ஒரு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சா நம்மளால அந்த டாக்டர் கிட்ட போய் கேட்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது திரும்ப நம்ம வந்து கோர்ட்ல சுப்பீனா பெட்டிஷன் தாக்கல் செஞ்சு அந்த யார் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த டாக்டரே வர சொல்லி அவங்க கிட்ட எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்க முடியும். அதாவது இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது. அப்ப அவங்க வந்து இந்த சுப்பீனா பெட்டிஷன்ல நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வர சொல்லி கேட்கலாம், எக்ஸ்பர்ட்டை டைரக்டா கோர்ட்டுக்கு வர சொல்லி கேட்கலாம், blood test report, ECG report, அந்த மாதிரி மருத்துவ அறிக்கைகளை வந்து நம்ம கேட்கலாம். அதாவது நீதிமன்றத்துக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனுவை வந்து தாக்கல் செய்கிறது. நான் இப்ப உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப மருத்துவ ரீதியா ஒருத்தவங்களுக்கு குறை இருந்ததுன்னா அதை நீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்தினாதான் நீதிமன்றத்துக்கு தெரியும் உண்மையாவே இந்த வியாதி வந்து குணமாக திருமண வாழ்க்கைக்கு இவங்க வந்து சரிப்பட்டு வரமாட்டாங்கிறது வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன் கிட்ட இருந்துதான் வந்து நீதிமன்றத்தால கேட்க முடியும். அந்த மாதிரி வேணும்னு ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க இல்லையா, அதுக்கு பேரு தான் வந்து அந்த மனுவுக்கு பேர் தான் சுப்பீனா பெட்டிஷன். அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும், அந்த எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு அலோவ் பண்ண சொல்லி கேட்கிற மனுவுக்கு பேர் தான் சுப்பீனா பெட்டிஷன் அப்படிங்கிற. கம்பீட்டன்ட் பர்சன் கிட்ட இருந்து நம்ம அவங்களுடைய ஒப்பீனியன் வாங்குறது தான் சுப்பீனா பெட்டிஷன். சாதாரணமா பெட்டிஷனரோ ரெஸ்பாண்டன்ட்டோ சுப்பீனா போட்டு ஒரு எக்ஸ்பர்ட்டை வரவழைக்கணும்னு தாராளமா அவங்க ரெண்டு பேருக்கும் கேட்பதற்கான உரிமை இருக்கிறது.